குடும்ப சூழ்நிலைக்காக, வாழ்க்கை சூழலுக்காக, குழந்தைய வளர்க்கறதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்காக வேலைக்கு வந்தான்னு சொன்னா இன்னைக்கு அவளை வந்து இவ்வளவு கேவலமா பேசுறானா அவனை எதை கொண்டு அடிக்கிறது? எவ்வளவு கேவலமான முறையில அவன் வந்து பேசியிருக்கான். இதை எப்படி காவல்துறை வந்து கையை உடைக்க கூடாது, அவனை வாயை உடைக்கணும், பல்ல உடைக்கணும். ராஸ்கல்.
அது வன்முறை ஆயிரும்ல.
என்ன வன்முறை
ஃபெலிக்ஸ் வந்து அங்கே உள்ள நேபாள், அங்கே வேலை பார்க்குற நேபாளில் சேர்ந்த பெண்மணியோட வீட்டில் போய் தங்குறதுக்காண்டி போயிருக்காப்புல.
ஓ சரி,
அங்கே வச்சு கைது பண்ணதா வந்து நான் படித்தது. எனக்கு ஒரு சோர்ஸ் சொன்னாங்க.
என்ன சார் உங்களுக்கும் ஒரு சோர்ஸா?
அப்புறம் அவனுக்கு சோர்ஸ் வரையில எனக்கு சோர்ஸ் வராதா?
இந்த ஆளு மறுபடி மறுபடி பேசி நம்மளை நாமே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. உண்மையிலே இந்த ஆளை ஒரு பொம்பளை தான் பெத்தாளான்னு கூட எனக்கு அவ்வளோ சந்தேகமா இருக்கு.
அந்த ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நாங்கள் கேட்டு அப்புறம் அந்த ஸ்ரீமதி வழக்குல இருந்து அவர் தொடர்ந்து அவரோட பேச்சுக்கள்லாம் மிகவும் வெறுக்கத்தக்க விதமாக இருந்தனால அவரை ஃபாலோ பண்ணுறதை ஸ்டாப் பண்ணியாச்சு.
சார் அந்த சேனல்ல அந்த பேட்டி வெளியிட்டார் இல்லையா, அந்த ஃபெலிக்ஸையும் கைது பண்ணிருக்காங்களே,
அவர் தான் சார் ஏ ஒன்று அக்யூஸ்டு.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், அவர் முதல்ல இதெல்லாம் கேட்டுப்புட்டு இதை அப்படியே இதை கொடுக்கலாமா?
பெண்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் நம்ம சட்டத்தெல்லாம் தாண்டி கொஞ்சம் அதிகமா தண்டனை கொடுத்து தான் ஆகணும். அப்பதான் வந்து இந்த இந்த மாதிரி ஆட்கள் பெண்களை வந்து டீக்ரேட் பண்ணணும்னே இருக்கிற ஆட்களோட செயல்கள்லாம் கொஞ்சம் குறையும்னு நான் நினைக்கிறேன்.
ஃபெலிக்ஸ்ன்ற நபரை கைது பண்ணிருக்காங்களே, அது சரியா?
கண்டிப்பாக அவனெல்லாம் கைது பண்ணணும்.
ஃபெலிக்ஸை கைது பண்றது என்னங்க நியாயம்?
ஆனால் அப்போ அதெல்லாம் அனுமதிக்க கூடாது. அவன் தானே எடிட்ரு. இப்படி பண்ணும்போது இதெல்லாம் ஏன் அனுமதிக்கிறேன்? இப்போ பேசும்போது தோழர் இந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல தோழர் அப்படின்னு சொல்லணும்ல.
ஏ அப்படியா அப்படியா அப்படியான்னு இவன் சேனலுக்கு இவனுக்கு காசு ரொப்பறதுக்காக இவன் சரி சரின்னு கேட்டுட்டு போலாமா?
அது சொன்னானா? சொல்லலைல. தப்பு செய்யாதவன் எதுக்கு டெல்லியில போய் உட்காந்துருக்கீங்க?
பாத்ரூமில் கூட வலிக்கு விழுந்திருக்கலாம்,
எல்லாரும் பாத்ரூம் வலிக்க விடுறாங்களா என்ன?
இல்லை நடந்து போகிற கூட கீழே விழுந்திருக்கலாம் சார், மயங்கி கூட விழுந்திருக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், இது எதுக்கு இவங்க அடித்தாங்கன்னு எதுக்கு சொல்கிறீங்க? ரிப்போர்ட் வந்தால் தான் நம்ம சொல்ல முடியாது.
பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படின்னு ஒப்புதல் எழுதி தந்திருக்காருல்ல. அப்போ இதில் வந்து சாட்சி தேவையில்லை, வழக்கு தேவையில்லை, நேரடியாக நீங்கள் வந்து தண்டனையை தரலாம் நீதிபதி அவர்கள்.
ரெண்டு பேரை உள்ள வைக்கணும். ரெண்டு பேர் மதுரை பக்கம்லாம் வந்தானா தொலைஞ்சா ராஸ்கல். என்ன அர்த்தத்துல அவன் பேசிட்டு இருக்கிறான்? ஏன் எவ்வளவு ஒரு ஐயோ, எங்களுக்கெல்லாம் உண்மையிலே வந்து இவன் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆளை வந்து வெளியே விடக்கூடாது.
வணக்கம். அதாவது இப்போ savukku shankar கேள்விப்பட்டீங்க, நீங்க சோசியல் மீடியாவில் புலம்புற ஒரு ஆளாக நிச்சயமா இருப்பீங்க.
ம்.
அவர் வந்து திடீர்னு வந்து பெண்களை கேவலமா பேசுறது கைது பண்ணிருக்காங்க. முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இப்பதான் வாசலை தாண்டி வீ வீட்டுல இருந்து வே வேலைக்கு போற பெண்களை அவங்கெல்லாம் இந்த இந்த விதமான செயல்கள்லாம் அவங்கள மறுபடியும் வீட்டுக்குள்ளேயே போக வைக்கிற ஒரு செயலா பார்க்குறாங்க.
ஆ.
கைது பண்றது சரியான்ற
கைது பண்றது மிகச்சரியான விஷயம்.
இல்ல, அவர் பேச்ச நீங்க கேட்டிருக்கீங்களா?
ஆ கேட்டிருக்கேன். அவரோட பேச்செல்லாம் முன்னாடி ஒன் ஹவர், டூ ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவரோட அவரோட வீடியோஸ்லாம் ஒன்று ஒன்றா வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ, அவ்வளவு கேட்டிருக்கீங்களா? இப்ப நீங்களே இப்படி மாறி பேசுறீங்க.
அந்த ஒன் ஹவர், டூ ஹவர்ஸ் வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நாங்கள் கேட்டு அப்புறம் அந்த ஸ்ரீமதி வழக்குல இருந்து அவர் தொடர்ந்து அவரோட பேச்சுக்கள்லாம் மிகவும் வெறுக்கத்தக்க விதமாக இருந்தனால அவரை ஃபாலோ பண்ணுறதை ஸ்டாப் பண்ணியாச்சு, விட்டாச்சு.
விட்டேன் இப்ப இல்ல, இன்னைக்கு பொலிட்டிக்கல் நல்ல ஃபாலோவர்ஸ் நிறைய இருக்காங்க அவருக்கு.
இப்போ இருக்கலாம், பட் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது இல்லையா?
நீங்க ஃபாலோ பண்றது இல்லையா?
இல்லை,
இருந்தாலும் கையை உடைக்கிறது சரியா?
சரிதான்,
என்னங்க அது? நீங்க ஒரு படிச்ச இளைஞரா இருக்கீங்க, சட்டம் தெரிஞ்ச ஒரு நபரா இருக்கீங்க, அவர் கை உடைக்கிறது சரியான்ற சட்டம் கையில எடுக்கலாமா என்ன?
எடுக்கலாம், கண்டிப்பா எடுக்கலாம். ஏன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு பாரதி பாரதியார்ல இருந்து நம்ம கஷ்டப்பட்டு பெண்களுக்கு பெண்களை நம்ம வீட்டை விட்டு வெளியே கொண்டு வரக்கு பல ஆஹ், வகையில நம்ம போராடி இருக்கோம். ஸோ இது வந்து நூற்றுக்கணக்கான வருஷங்களா நம்ம போராடி பெற்ற ஒரு உரிமையை ஒரு சின்ன இந்த மாதிரி பேசுறதுனால ஒரு சி மறுபடியும் அவங்கள வீட்டுக்குள்ள அனுப்புற செயலா இருக்கு. அதனால கையை உடைக்கிறது காலை உடைக்கிறது ஒன்றும் மேட்ரே கிடையாது. இதுல இதுலலாம் சட்டத்தை கையில எடுக்கிறது வந்து வரவேற்கத்தக்கது தான்.
சரி ரைட்டு. ஃபெலிக்ஸ் வந்து அந்த ஊடகத்தை வெளியிட்டவர், அவரையும் கைது செய்தது சரியா?
அது தவறான விஷயம். ஃபெலிக்ஸ் வந்து ஒரு ஊடகவியலாளர், அவரை கைது பண்ணது வன்மையா கண்டிக்கிறேன் நான்.
ஓகே ஓகே.
ஓகே.
இப்போ சவுக்கு savukku shankar வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு பெண்ணா நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது காவல்துறை உள்ள பெண்களை இழிவா பேச கைது செய்யப்பட்டாரு,
அதாவது யார் இந்த savukku shankar? ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான ஆளு. இந்த ஆளு மறுபடி மறுபடி பேசி நம்மளை நாமே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. உண்மையிலே இந்த ஆளை ஒரு பொம்பளை தான் பெத்தாளான்னு கூட எனக்கு அவ்வளோ சந்தேகமா இருக்குது. ரொம்ப ஒரு கீழ்த்தரமான மோசமான வார்த்தைகளால பெண்களை, அதுவும் உழைக்கக்கூடிய பெண்களை, வேலைக்கு வேலைக்கு போறக்கூடிய பெண்களை இவ்வளவு அவமானமா பேசக்கூடிய இவன் வந்து இவனை எந்த லிஸ்ட்ல வைக்கிறதுனே தெரியல. சங்கராச்சாரியர் இப்படிதான் பேசினாரு வேலைக்கு போற பெண்களை பத்தி, எஸ் வி சேகர் இப்படிதான் பேசினாரு. இப்ப இவன் வந்து கிளம்பிட்டு இருக்கான். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பல்வேறு விஷயங்களை தாண்டி பெண்கள் இடையூறுகளை தாண்டி படிக்கிறதுக்கும் வேலை பார்க்கறதுக்கும் வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பாக சொல்ல போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய விற்க விற்கக்கூடிய விலைவாசியில ஒரு குடும்பத்துல இரண்டு பேர் வேலை பார்த்தாதான் அந்த குடும்பம் நகரும். அப்படின்றப்ப ஒரு பெண் வேலைக்கு குடும்ப சூழ்நிலைக்காக, வாழ்க்கை சூழலுக்காக, குழந்தைய வளர்க்கறதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்காக வேலைக்கு வந்தான்னு சொன்னா இன்னைக்கு அவளை வந்து இவ்வளவு கேவலமா பேசுறானா அவனை எதை கொண்டு அடிக்கிறது? ஆஹ் எவ்வளவு கேவலமான முறையில அவன் வந்து பேசியிருக்கான். இதை எப்படி காவல்துறை வந்து கையை உடைக்க கூடாது, அவனை வாயை உடைக்கணும், பல்ல உடைக்கணும். ராஸ்கல்.
அது வன்முறை ஆயிரும்ல.
என்ன வன்முறை? எங்க இப்ப இந்த மாதிரி வார்த்தையால, அதாவது பாலியல் வன்புணர்வை கூட ஏத்துக்கலாம். இவன் தினம் தினம் பெண்களை, எத்தனை பெண்களை தொடர்ந்து இவன் பேசிட்டு இருக்கான். இதே பொழப்பா இருக்கான். ஏன்டா உனக்கு வேலை பார்த்து கஞ்சி குடிச்சு வயிற ரொப்ப தெரியாதா? ஆஹ் யூடியூப்ல பெண்களை பத்தி, அதுவும் தனிப்பட்ட பர்சனலா ஒரு பெண்களை பத்தி பேசுறதுக்கு இவனுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது, உரிமை கொடுத்தது? பெண்ணை பத்தி, அதுவும் வேலைக்கு போற பெண்களை பத்தி, குறிப்பாக நீதிபதி நீதித்துறையில இருக்கக்கூடிய பெண்கள், காவல்துறையில இருக்கக்கூடிய பெண்களை பர்சனலா பேசுறதுக்கு உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா, எந்த யார் உரி உரிமை கொடுத்தா? நீ மொன்ன மொத பாத்தியா? எந்த ஆதாரத்தோட நீ பேசலாம்?
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்காங்க பெண்கள். அதை தடை செய்யற மாதிரி இதை பாத்துட்டு இருக்க இவன் பேசுறதெல்லாம் மக்கள் நம்ப கூடாது. ஏன் இதை பாத்துக்கிட்டு இருக்க அவனோட சேனலை பாத்துக்கிட்டு இருக்கவங்க என்ன நினைப்பாங்க பெண்களை?
அந்த பெலிக்ஸையும் கைது பண்றாங்களா அதை செய்ய?
ஒரு பேட்டி இப்ப கேக்குறேன் கேள்வி நீங்க கேக்குறீங்க, வன்முறை ஆகாதான்னு கேக்குறீங்க. அதே மாதிரி ஒரு பத்திரிகை தர்மம்னு இருக்குதுல, ஒருத்தன் கேட்க ஆதார ஆதாரம் இல்லாம ஒருத்தன் சொல்றான்னா திருப்பி குறுக்கு கேள்வி கேட்கணுமா வேணாமா? அப்படியா அப்படியா அப்படியான்னு இவன் சேனலுக்கு இவனுக்கு காசு ரொப்பறதுக்காக இவன் சரி சரின்னு கேட்டுட்டு போலாமா? ரெண்டு பேரை உள்ள வைக்கணும். ரெண்டு பேர் மதுரை பக்கம்லாம் வந்தானா தொலைஞ்சா ரஸ்கல். என்ன அர்த்தத்துல அவன் பேசிட்டு இருக்கிறான்? ஏன் எவ்வளவு ஒரு ஐயோ எங்களுக்கெல்லாம் உண்மையிலே வந்து இவன் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆளை வந்து வெளியே விடக்கூடாது. இன்னும் பாத்தீங்கன்னா பச்சை குழந்தை, பெண் குழந்தைங்க, பள்ளிக்கூடத்துக்கு வர்ற குழந்தைங்க, ஸ்ரீமதி விஷயத்துல இவனோட பிரச்சனை என்னாச்சு? ஆஹ் வே அந்த படிக்க வைக்கிறதுக்கு பாடுபட்டு உழைக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து வே பிள்ளைகளை நம்ம தான் படிக்கலைன்னு பிள்ளைங்க மூலமா தன்னோட கனவை நிறை நிறைவேற்றுவதற்காக பெண் பிள்ளைகளை படிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. அந்த பெண் குழந்தை வந்து தற்கொலை செய்யப்பட்டால், கொலை செய்யப்பட்டால் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து வந்ததுன்னா, இல்ல அவ வந்து காதலிச்சுதான் தற்கொலை செய்யப்பட்டான்னு இவன் சொல்றான். இப்படி வந்து திசை திருப்பி விடுறது. உன்னோட சேனல் இது பண்றதுக்காக savukku shankar எவன் பேரு வச்சான்னு தெரியல, அவனவனை கொண்டே நீ சவுக்க வச்சு உன்னைய நீயே அடிச்சுக்கடா. எதுக்கு பெண்கள் எல்லாம் இந்த மாதிரி வார்த்தைகளால அடிச்சு உன்னோட யூடியூப்புக்கு டிஆர்பி ரேட்டு கூட்டணும், உன்னோட சேனலை நீ வந்து பிரபலப்படுத்தணுன்றதுக்காக பெண்களை ஏன் சொல்ற? ஏன் இவ்வளவு கேவலமா பெண்களை அட்ஜஸ்ட் பண்ணாதான் அந்த பெண்கள் வந்து ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக நீ பெண்களை சொல்ற? ஏன் அந்த அதிகாரி, ஆண் அதிகாரிகள், ஆண் ரிப்போர்ட்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு
இல்ல, அது சுரண்டப்படுறான்னு சொல்றாங்களா, அது உண்மையாக தானே இருக்க வாய்ப்பு இருக்கு.
எது சுரண்டப்படுறாங்க?
இல்ல, பெண்கள் வந்து அதிகாரிகளால் சுரண்டப்படுறான்னு ஒரு வார்த்தை.
சுரண்டப்படுறாங்கன்றது வேற, சுரண்டப்படுறாங்கன்றது வேற, அவங்க அட்ஜஸ்ட் பண்றாங்கன்றது வேற இல்லையா? அப்படி இருக்க சூழ்நிலையில நீ மேலும் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வேலைக்கு வர சேர்றாங்கன்னு சொன்னா எப்படி வருவாங்க? ஏற்கனவே நொந்து போய் வேலைக்கு படிக்கிறதுக்கு வேலைக்கு எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும் வரக்கூடிய பெண்களை இப்படியான ஒரு கேவலமான ஆள் பேசுறது மூலமாக மறுபடியும் பழைய காலத்துக்கே பெண்கள் வீட்டுக்குள்ள போற சூழ்நிலையத்தான் அவன் கொண்டு வர்றான். அப்ப எப்படி அனுப்புவாங்க? கஷ்டப்பட்டா கூட நீ வீட்டுல இரு, படிக்க வேணாம், நாலு சவுத்துக்குள்ள இரு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆஹ் சுர ஏற்கனவே சுரண்டப்படுறதை பார்த்து பயந்துகிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு யோசிக்கிறாங்க, வேலைக்கு அனுப்புறதுக்கு யோசிக்கிறாங்க. இதையும் தாண்டி வரக்கூடிய பெண்கள் வந்து உயர்மட்டத்துல வரக்கூடிய பெண்கள் இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொன்னா அவனை என்ன என்னத்தை கொண்டு அடிக்கிறது ராஸ்கல். இதனால இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உழைக்கும் பெண்களும் savukku shankar பேசினதுக்கு சவுக்கு சவுக்கால எடுத்து அடிக்கணும், சாட்டை அடி பதில் கொடுக்கணும்ன்றதை நாங்க சொல்லிக்கிறோம்.
ஓகே, நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
சரி,
அது வந்து பெண்களை வந்து குறிப்பாக காவல்துறை உள்ள பெண்களை இழிவா பேசியதாக போட்டிருக்காங்க. அந்த கைது எப்படி பாக்குறீங்க, அது சரியா?
இல்லை கைதுன்றது கைது பண்ணது சரிதான். இப்படி வன்முறையாக பேசுறது வந்து எஸ் வி சேகர்கிட்ட வந்திருக்குது.
என்ன சொல்றீங்க?
நிருபர்கள் வந்து தன்னுடைய
ஆ
பதவிகளுக்காக இந்த மாதிரிலாம் போகிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுத்திருந்தா இப்படி ஒரு savukku shankar இந்த வார்த்தை விட்டுருக்க மாட்டார்.
தொடர்ந்து பேசுறாரே.
நம்ம காவல்துறை த சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கலைன்னு அர்த்தம். இப்போ
இல்ல, இன்னைக்கு காவல்துறை பேசிட்டாருல்ல.
ஆமாம், பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படின்னு ஒப்புதல் எழுதி தந்திருக்காருல்ல. அப்போ இதில் வந்து சாட்சி தேவையில்ல, வழக்கு தேவையில்ல, நேரடியாக நீங்கள் வந்து தண்டனையை தரலாம் நீதிபதி அவர்கள். இனிமேல் பேச மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா பேசுனது உண்மைதான், இனிமேல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு இருக்காருல்ல. அப்போ எந்த சாட்சியும் தேவையில்ல, எதுவும் தேவையில்ல, அவருக்கான தண்டனை அறிவிக்கலாம்ல.
இல்ல, ஒரு அரசியல் பழிவாங்க நடவடிக்கைன்னு சொல்றாங்களே.
பேசுனதுக்காக தண்டனை கொடுக்கணும். அரசியல் பழி வாங்குறதெல்லாம் அப்பாற்பட்டது. அவர் யாரு யாரு அவரை பேச விடுறாங்க வைக்கிறாங்கன்றது நமக்கு தேவையில்லை. பேசுனது உண்மைதானே, அப்போ நீதிமன்றம் அவருக்கு தண்டனை தரலாம்ல. அது என்னுடைய கருத்து.
இல்ல, போலீஸ் அவரை அடிச்சிருக்காங்க, அடிச்சுட்டா சொல்றாங்க, கையெல்லாம் முறிஞ்சிட்டா சொல்றாங்க, அது சரியா?
அது தெரியல, என்னன்னு உண்மை என்னன்னு தெரியாது எனக்கு. போலீஸார் அடிச்சாங்களா, வண்டி கவுழ்ந்ததுன்னு சொல்கிறாங்களா அப்படின்றது எந்த உண்மையும் நமக்கு தெரியாது.
ஓகே, இப்போ வந்து அந்த அந்த சேனல் நடத்தினார் இல்லையா, அந்த சேனல் நடத்தினோடைய ஃபெலிக்ஸையும் கைது பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அவர் தானே அதை வெளியிடுறவர், அப்படி தானே?
ஆமா ஆமா, வெளியிட்டு.
அப்போ ஒரு தவறான செய்தியை வந்து ஒருத்தர் பேசுகிறாரு, அந்த சேனல் நடத்துகிறவர் அதை வெளியிடுறாருன்னா அது உண்மைத்தன்மை சரியா தவறா? பெண்களை பற்றி பேசுனது இந்த அளவுக்கு பேசுறதை வந்து நம்ம வெளியிடலாமான்னு சொல்லி அவர் யோசனை பண்ணியிருக்கணும்ல. அதை செய்யாமல் அவர் வெளியிட்டது அவர் அவருடைய தவறு தானே.
போதுமா? savukku shankar நபர் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்காங்க, பெண்களை இழிவா பேசுறாங்க. ஒரு இளைஞரா நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க யூடியூப் வாட்ச் பண்ணுவீங்கல்ல?
நான் ட்விட்டரில் இருக்கேனே.
அப்படியா?
சரிங்களா? ட்விட்டரில் அவன் என்னமோ தே தியாகி மாதிரி அவன் போயிட்டு வந்தது எதுக்கு போயிருக்கேன் இப்போ உள்ள? இப்போ இருக்க அவனோட அல்லக்கை பூரா எடப்பாடிக்கு வேலை பார்த்து அவன் இப்போ எதுக்கு போயிருக்கேன்? பெண் காவலர்களை பதவி உயர்வுக்காக இந்த மாதிரி பதவி உயர்வுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து சிறையில் பிடிச்சி போட்டிருக்காங்க. இதனால இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, திமுக அரசு தான் வந்து இவனை வந்து பழிவாங்க நோக்கத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க எல்லாரும் சொல்கிறாங்க.
அப்படிதான் சொல்றாங்க வெளியில.
ஸ்டாலினை வந்து அவன் வேண்டாம் கடுமையாக விமர்சனம் பண்ணேன், அப்போல்லாம் பேசாமல் இருந்தாங்க. உதயநிதியை கடுமையாக அவன்டேன் இவன்டேன் கடுமையாக விமர்சிச்சாங்க, அப்பையும் ஒன்றும் பண்ணலை. ஸ்டாலின் மனைவியை விமர்சித்தேன், அப்பையும் ஒன்றும் பண்ணலை. இப்போ பெண் காவலர்கள் இதுன்றதுனால தான் இவனை பிடிச்சி இப்போ உள்ளே அடிச்சிருக்கு.
சரி,
இப்போ உள்ளே அடிச்சது இப்போ கஞ்சா வேற, கஞ்சாவுக்கு மேலே கஞ்சா.
கஞ்சா கேஸ் போட்டிருக்காங்களே, அது கரெக்டானா?
வீட்டு கரெக்ட். அவன் கஞ்சா குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? அவன் கஞ்சா குடிச்சுக்கிட்டே கக்கா பக்கா கக்கா பக்கான்னு சிரிப்பான். கஞ்சா கஞ்சா குடிக்கல, பயங்கரமான கஞ்சா குடிக்கு. அவன் பல்லெல்லாம் கணிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கஞ்சா குடி கஞ்சாவை குடிச்சு கொடுத்தேன். அவன் வந்து விமர்சனம் பேட்டியே எடுக்கிறதே கஞ்சா குடிச்சுட்டு தான் பேட்டி எடுப்பேன்.
இன்னைக்கு அவங்க வீட்டை சர்ச் பண்ணிருக்காங்க, அந்த ஃபெலிக்ஸ்ன்ற நபரை கைது பண்ணிருக்காங்களே, அது சரியா?
கண்டிப்பா அவனெல்லாம் கைது பண்ணணும்.
ஃபெலிக்ஸை கைது பண்றது என்னங்க நியாயம்?
ஆனா அப்ப அதெல்லாம் அனுமதிக்க கூடாது. அவன் தானே எடிட்ரு. இப்படி பண்ணும்போது இதெல்லாம் ஏன் அனுமதிக்கிறேன்? இப்ப பேசும்போது தோழர் இந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல தோழர் அப்படின்னு சொல்லணும்ல. அது சொன்னானா? சொல்லலைல. தப்பு செய்யாதவன் எதுக்கு டெல்லியில போய் உட்காந்துருக்கேன்?
ஆமா, டெல்லி வச்சு கைது பண்ணிருக்காங்க.
டெல்லியில போய் கைது பண்ணியிருக்காங்கன்னா இவன் தப்பு செஞ்சுட்டு ஏன் அவன் இங்கே போய் ஓட ஒளியணும்? இந்த இங்கே ஒரு ஒரு தப்பாக பேசக்கூடாது பெண்களெல்லாம். நம்ம அது கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு இந்த ஸ்பான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண்மணி இருக்காங்க, ஸ்பா தொழில் நடத்துகிறாங்க போல.
ஆமா, ஆ ஆ
நான் படித்தது இது வந்து ஒரு ஃபெலிக்ஸ் வந்து அங்கே உள்ள நேபாள், அங்கே வேலை பார்க்குற நேபாளில் சேர்ந்த பெண்மணியோட வீட்டில் போய் தங்குறதுக்காண்டி போயிருக்காப்புல.
சொல்லுங்க சொல்லுங்க. ஓ சரி.
அங்கே வச்சு கைது பண்ணதா வந்து நான் படித்தது. எனக்கு ஒரு சோர்ஸ் சொன்னாங்க.
என்ன சார் உங்களுக்கும் ஒரு சோர்ஸா?
அப்புறம் அவனுக்கு சோர்ஸ் வரையில எனக்கு சோர்ஸ் வராதா?
இல்ல, அவரும் சோர்ஸ்ன்றாரு, நீங்களும் சோர்ஸ்ன்றீங்க.
அந்த சோர்ஸை வெளியில சொன்ன அப்படின்னா என்ன நீங்கள் பத்திரிகை சோர்ஸை வெளியில சொல்லக்கூடாதுன்னு தானே அவன் சொன்னான்ல. அன்னைக்கு ஒரு பேட்டி எடுக்கிற இவரை வந்து சோர்ஸை நீங்கள் எப்படி வெளியில சொல்லலாம்?
ஆமா ஆமா.
அப்புறம் நீங்கள் என்ன பத்திரிக்கையாளர்னு அன்னைக்கு கக்க பக்க கக்க பக்கம் சிரிச்சான்ல ஸ்டாலின் வந்துட்டு. இப்போ அடுத்து மாதேசத்தை கைது பண்ணுறதா நினைக்கிறேன் நான். அவனெல்லாம் கைது பண்ணணும். அவனோட பல
இப்படியும் ஒவ்வொரு உத்தையும் கைது பண்ணா ஊடக சுதந்திரம் ஒன்று இருக்கா இல்லையா? கரு கருத்து சுதந்திரம் ஒன்று இருக்கா இல்லையா?
ஊடகத்துக்கு சுதந்திரம் இப்போ இப்போ பிடிச்சது இப்போ பிடிச்சிருக்காங்களே, இது ஊடக சுதந்திரம். அது ஊடக சுதந்திரம்னா பெண்ணை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவேன்னு சொல்லி பேசலாமா? பெண் காவலர்கள். இதுக்கு முன்னாடி நீதிபதியில பற்றி பேசினேன். எடப்பாடிக்கு எலெக்ஷன் வேலை பார்த்தேன், அவ்வளவுதான்.
இப்ப அவர் கைது பண்ணது கை உடைச்சு சரியான்ற.
கையை உடைச்ச கையை உடைச்சவன் நாடகம் போடுறேனே, நீங்கள் உள்ளேருந்து வெளியில வரையில ரெண்டு கையையும் வச்சுக்கிட்டு வர்றேன். கையை உடைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆக்சிடென்ட்ல கை கூட உடஞ்சிருக்கலாம், கையெல்லாம் உடைக்கல. என்ன நடந்துச்சுங்கிறது உள்ளங்கிறது நம்மளுக்கு தெரியல. நீதிபதியை வந்து விசாரிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆனா இன்னைக்கு ஒப்புக்கிறாரு, இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு இன்னைக்கு.
அது மன்னிப்பு. அடுத்த சவுக்கு, சவுக்குங்கிற பேர் வந்து savukku shankar இல்லை, இவன் பேர் கஞ்சா சங்கர். இவங்க ஒத்துக்கிறேன்னா என்ன எப்படி கேட்டீங்க?
இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, இப்போ நீதிமன்றத்தில் இனிமேல் வந்து பெண்கள் குறித்தோ மற்ற தனிமனித குறித்தோ பேச மாட்டேன்னு ஒப்புக்கிறாரு இன்னைக்கு.
சாவர்க்கர் இன்னும் சாகவில்லை, savukku shankar மூலியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
சொல்லுங்க, இந்த மாதிரி savukku shankar கைது பண்ணிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். என்ன எப்படி பாக்குறீங்க? பெண்களை இழிவுபடுத்தி பேசுறதா சொல்றாங்க.
இது வந்து பெண்களை வந்து ரொம்பவும் ஒடுக்குற ஒரு செயலா நான் பாக்குறேன். எப்படின்னா, அது ஒரு பெண்கள்லாம் இப்பதான் வந்து இந்த அடுப்பங்கிற வேலைகளெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்து ஒரு மரியாதையான வேலைகளெல்லாம் பார்க்க வர்றாங்க. அந்த மரியாதையான வேலைகளையுமே ரொம்ப அசிங்கப்படுத்தி இதனாலதான் வருதுன்னு சொல்லிட்டு சொல்றது வந்து ரொம்பவும் அபத்தமான ஒரு விஷயம். ஏன்னா நாளைக்கு ஒரு இன்னொரு பெண் வந்து அந்த மாதிரி போலீஸ் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பேர் தான் வரும், இந்த மாதிரி தான் வருதாமேமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ வந்து இதுக்கு அப்புறம் வெளியே வர போற பெண்களையுமே வந்து ஒரு முடக்கிற வந்து ஒரு செயலா இருக்குது இது. இப்படி ஒரு ஃபேமஸா இருக்கிற ஒரு ஆள் வந்து இப்படி பெண்களை இழிவுபடுத்தி வந்து பேசுறது ரொம்ப தப்பு.
கைது பண்ணிட்டாங்க, கைது பண்ணி கையை உடைச்சிருக்காங்க, சரியான்னு
சரிதான்.
என்ன நீ ஒரு பையன் ஒரு இளைஞன் நீங்க அப்படி சொல்லலாமா? சட்டத்துக்கு விரோதமா பேசலாமா?
இல்ல, இது சாதாரணமா ஒரு பேச்சுன்னு சொல்லிட்டு விட்டுற முடியாது. ஏன்னா இது இன்னும் ரொம்ப பாதிக்கும். ஏன்னா இன்னும் பெண்கள் வந்து எல்லாருமே ஒன்றும் சுதந்திரமா ஒன்றும் ஆகிடலையே. பெண்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் நம்ம சட்டத்தெல்லாம் தாண்டி கொஞ்சம் அதிகமா தண்டனை கொடுத்து தான் ஆகணும். அப்பதான் வந்து இந்த இந்த மாதிரி ஆட்கள், பெண்களை வந்து டீக்ரேட் பண்ணணும்னே இருக்கிற ஆட்களோட செயல்கள்லாம் கொஞ்சம் குறையும்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்ப savukku shankar வந்து கைது பண்ணிருக்காங்க. நீங்க ஒரு யூடியூப் பாலர்ஸா இருப்பீங்க. கைது பண்றது சரியா முதல்ல?
ஆமாம், ரொம்ப சரி சார்.
என்ன சார் ரொம்ப சரிங்கிறீங்க?
ஆ
ஏன்
அந்த அளவுக்கு அவர் பெண்களை பற்றி கொச்சைப்படுத்தி பேசியிருக்காருல்ல, அதை நம்ம காவல்துறையினர் பெண்களை பற்றி நம்மளை கா மக்களை காவல் காவல் காக்கிறவங்க போய் இப்படிலாம் பேசலாமா அவங்க? அது தப்பு தானே சார். அப்புறம் அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? இனி ஒழுங்காக வேலை பார்ப்பாங்களா என்னன்னு இது இருக்குது. அப்புறம் இனி புதுசாக வர்றவங்க இந்த பணிக்கு வரலாமா வேண்டாமான்னு பல யோசனைகள்லாம் வரும். தாய் தகப்பனார்லாம் எந்த அளவுக்கு இதில் பாதிக்கப்படுவாங்க, என்ன இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவர் கைது பண்ணது கரெக்ட் தான் சார்.
அவர் கைது பண்ண சரி, கையை உடைச்சிட்டாங்களே இப்ப.
அது எது மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லியிருக்கா? போலீஸில் இருந்து சொல்லியிருக்காங்களா? கோர்ட்டில் சொல்லியிருக்காங்களா?
ஐயோ இருக்கு, ஆனா கையெல்லாம் இதாக போட்டு கட்டுதான் போட்டு இருக்காரு.
பாத்ரூமில் கூட வலிக்கு விழுந்திருக்கலாம்,
எல்லாரும் பாத்ரூம் வலிக்க விடுறாங்களா என்ன?
இல்லை நடந்து போகிற கூட கீழே விழுந்திருக்கலாம் சார், மயங்கி கூட விழுந்திருக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், இது எதுக்கு இவங்க அடித்தாங்கன்னு எதுக்கு சொல்கிறீங்க? ரிப்போர்ட் வந்தால் தான் நம்ம சொல்ல முடியாது. ஏகப்பட்ட பேச்சு பேசியிருக்காரு, தேவையில்லாத பேச்சு எல்லாம், வதந்திகளை பரப்பி விடுற பேச்சு, அவதூறுகளை அள்ளி விடுற பேச்சு, இதெல்லாம் அதிகமாக பேசியிருக்காருல்ல.
நீங்க தொடர்ந்து பாக்குறீங்களா அவரை?
அவரெல்லாம் என்கவுண்டரில் போடலாம் சார்.
சார் என்ன சார் டூ மச்சா ஒரு ஒரு அவதூறு வழக்கு என்கவுண்டரா போடணுன்றீங்க
ஆமாம் சார், ஒரு நாட்டில் வந்து குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அரசுக்கு எதிராக குழப்பம் பண்ணுறாரு, மக்கள்கிட்டயே ஏகப்பட்ட பேத்த நல்ல மனுஷங்களை கெட்ட மனுஷங்களை மாற்றிக்கிட்டு இருக்காரு. இவர் இவர் சொல்கிறது பூரா கேட்டுட்டு அப்புறம் மக்கள் என்ன பண்ணுவாங்க? சரி இது உண்மையாக இருக்குமோ அப்படி தான் நினைப்பாங்க. உண்மையாக பேசணும் சார். இது அவதூறுலாம் அள்ளியெல்லாம் விடக்கூடாது. ஏதாவது பாயிண்ட் கரெக்டாக இருந்தால் அதை பேசுகிறதுல நாங்கள் ஏற்றுக்குருவோம். நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அவர் இதை.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவர் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா ஒரு தரப்புக்கு ஆதரவாக பேசுகிற நடுநிலையர் மாதிரி அவர் இல்லையே. அவர்
அந்த சேனல்ல அந்த பேட்டி வெளியிட்டார் இல்லையா, அந்த ஃபெலிக்ஸையும் கைது பண்ணிருக்காங்களே,
அவர் தான் சார் ஏன் ஒன்று அக்யூஸ்டு.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், அவர் முதல்ல இதெல்லாம் கேட்டுப்புட்டு இதை அப்படியே இதை கொடுக்கலாமா, ஒளிபரப்பு பண்ணலாமா? இதை அவர் கட் பண்ணி விட்டுருக்கலாம்ல. நீங்கள் இப்போ என்கிட்ட பேட்டி எடுக்கிறீங்க, நல்ல கருத்து தானே நீங்கள் போட போகிறீங்க.
ஆமா ஆமா,
நான் எதாவது அடாதுடியாக பேசுனீங்கன்னா அதை கட் பண்ணி தானே போடுவீங்க. அதை அவர் செஞ்சுருக்கணும்ல. அவர் அவர் அது செய்யலைல்ல.
ஓ
அது அவர் உடந்தே தான் இருக்கார்.
சரி.
இப்போ கொலை பண்ணவன் கூட ஒன்றும் இல்லை, தூண்டி விட்டான் பாருங்க, அவனுக்கு தான் முதல் தண்டனை.
ஆ
அதனால தான் ஏ ஒன் அக்யூஸ்டு.
அப்ப கைது சரி, அவர் கைது சரிதானா?
நூற்றுக்கு நூறு சரி சார்.
எல்லாமே சட்டத்தை கையில் என்ன சார் ஆகும்?
ஆ யார் சட்டத்தை கையில் எடுத்தா?
எல்லாமே சட்டத்தை கையில் நியாயமா?
அரசு தானே எடுக்கணும் சட்டம். அது கரெக்டாக தானே எடுத்திருக்காங்க. இப்போ என்ன பொதுமக்களை எடுத்தாங்க போய்? அரசு தானே எடுத்திருக்கு. ஆமாம், அரசுகிட்ட தானே நம்ம அதிகாரம் கொடுத்துருக்கோம், அவங்க தான் எடுக்கணும். நம்ம யாரும் எடுக்க மாட்டோம், பொதுமக்கள் யாரும் எடுக்கக்கூடாது. அரசு செய்கிறது கரெக்டு தான்.
சங்கர்னு ஒரு நபர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பெண்களை வந்து காவல்துறை வழக்கில் பெண்களை இழிவா பேசியிருக்காரு.
சரி.
அதுக்காக அவரை கைது பண்ணிருக்காங்க. ஏன் பாக்குறீங்க?
அது கைது பண்ணது பெண்களை பேசுனது தப்பு. அது கைது பண்ணது நியாயம். அது அவர் பொம்பளை ஆளுங்க வாப்பா வாப்பா.
பொம்பளை ஆளுகளை பேசுனது தப்பு இல்லையா?
ஆ, பொம்பளை பேச தப்பு தானா?
தப்பு தப்பு தான்.
Okay okay.
பொம்பளை ஆளுகளை பேசுங்க.